இதில் பாகிஸ்தான் சம்பந்தப்பட்டிருக்கா இல்லையாங்கிறது மட்டும் இன்னும் மத்திய அரசு தெரிவிக்காம இருக்கு. சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா அது கண்டிப்பாக பாகிஸ்தானை ஒரு வழி பண்ணுறதுக்கான ஏற்பாடாக தான் வரும். அடுத்த நாள் மத்தியானம் சாயங்காலத்துக்குள்ள யாரெல்லாம் இதில் இருக்காங்கங்கிறத பிடிச்சாச்சு, டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எடுத்தாச்சு. நேத்திக்கு வந்து கடைசி ஆள் ஒருத்தனையும் எடுத்து வச்சுட்டாங்க. குஜராத்லேயும் ஃபரிதாபாத்லேயும் இங்கே nia கிட்ட பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. அடுத்தது நான் இன்னும் தூள் கிளப்புவேன், அந்த ஓமருங்கிறவனுக்கு மட்டும் நான் வந்து இந்தியாவை முடிச்சு விடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் அவன் ஏன் சூசைட் பாம்பர் ஆகுறான்? அவன் சூசைட் பாம்பர் ஆகணுங்கிற அவசியமே இல்லையே. எத்தனையோ பேர் இருக்காங்க லூசுங்க, கூப்பிட்டு வச்சு எதையாவது பிரெயின் வாஷ் பண்ணி அவனுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கலாமே. முதல்ல பாகிஸ்தானுக்கு நல்லது பண்ணணும்னு தனக்கு இருந்ததுன்னா அதை பிஓகேவை india கிட்ட கொடுத்துடணும். ஏன்னா பிஓகேக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து பாகிஸ்தான் எதுவும் செய்யறது இல்லை, அந்த மக்கள் உண்மையிலே கஷ்டப்படுறாங்க, கொடுத்து விட்டுறணும். அதை india பார்த்துக்கொள்ளும். திரைப்படத்துலலாம் சேஞ்ச் ஓவர் ஷாட்டுன்னு வரும், ரெண்டு சீரியஸ் சீனுக்கு நடுவில் ஒரு பாட்டு வரும், இல்லைன்னா ஒரு காமெடி வரும். அப்படி விட்டுருங்க. அவர் எதுக்கு போய் அம்பானி அதில் சேர்த்தாருன்னு எனக்கு புரியல. பாகிஸ்தானில் ஏதாவது ஆயில் இருக்குது, அதை அம்பானி எடுத்துகிட்டு வருவாருன்னு நினச்சி பண்ணாரா புரியல. ஏதோ பேசும்போது ஒரு ஃப்ளோவில் மிஸ் ஆகிடுத்தாங்கிறது கூட தெரியல. அதாவது அஞ்சலி செலுத்துவேன் எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் பாட்டன் அப்படின்னு பேசுறதா இருந்தால் ஜாலியாக இருக்கும் போதெல்லாம் ரொம்ப போர் அடிச்சதுன்னா சீமான் ஐயா பேசுறதை கேளுங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஷார்ப்பனர் எடுக்காமே பென்சில் சீவிக்கும்.
delhi வெடி விபத்து பார்த்தீங்கன்னா தற்போது பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர்கள் வந்து த- அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இந்தியாவோட பதிலடி எப்படி இருக்கக்கூடும் சார்?
இதில் பாகிஸ்தான் சம்பந்தப்பட்டிருக்கா இல்லையாங்கிறது மட்டும் இன்னும் மத்திய அரசு தெரிவிக்காமல் இருக்குது. சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா அது கண்டிப்பாக பாகிஸ்தானை ஒரு வழி பண்ணுறதுக்கான ஏற்பாடாக தான் வரும். மத்திய அரசு அமைதி காக்கிறது அப்படிங்கிறது வந்து தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சுருக்கு. இதில் amitshah ராஜினாமா பண்ணணும், மோடி ஓடி போயிடணும், ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆகணும்னு வளர்றவங்களெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இந்த ஆப்ரேஷனை பிஜேபி செய்யலைன்னா இவனுங்க ஓடி போயிருக்க மாட்டானுங்க. ஓடி போனதில் ஒருத்தன் வந்து தன்னுடைய அந்த அமோனியம் நைட்ரேட் எடுத்துட்டு வீட்டுக்கு போகலான்னு நினச்சிருக்கலாம். மூணு மணி நேரம் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருந்தான், சரி செத்து போகலான்னு தானே முடிவு பண்ணிட்டான். தற்கொலை அப்படிங்கிறது படித்தவன் செய்வானான்னு கேட்டால், அதுவும் டாக்டருக்கு படித்தவன் செய்வானான்னு கேட்டால் அந்த அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. இனிமேலுன்ட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளால் ஹைதராபாத்தை, குஜராத்தை, மற்ற இடங்கள்லாம் இந்த மாதிரி பாம்பை வெடிக்க வச்சு ஒரு ஐம்பதாயிரம் பேரை சாவடிக்கணும்னு போட்ட திட்டம் நிறைவேறாது அப்படிங்கிற பொசிஷனில் அந்த பர்டிகுலர் விபத்து நடந்து பன்னிரெண்டு பதிமூணு பேருனுடைய உயிரை நம்ம எடுத்திருக்கோம். இது நடக்காமல் இருந்திருந்தால், இந்த ஆப்ரேஷனை பிஜேபி செய்யாமல் இருந்திருந்தால் நாலு இடத்துல நடந்திருக்கும். ஐம்பதாயிரம் பேர் அவங்களுடைய டார்கெட்டாக இருந்திருக்கு. உயிரைகளை எடுப்பதுங்கிறது டார்கெட்டாக இருந்திருக்கு. ஸோ இதை புரிந்து கொள்ளாமல் amitshah பற்றி அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே ஏறத்தாழ அடுத்த நாள் மத்தியானம் சாயங்காலத்துக்குள்ளே யாரெல்லாம் இதில் இருக்காங்கங்கிறத பிடிச்சாச்சு, டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எடுத்தாச்சு. நேத்திக்கு வந்து கடைசி ஆள் ஒருத்தனையும் எடுத்து வச்சுட்டாங்க. குஜராத்லேயும் ஃபரிதாபாத்லேயும் இங்கே nia கிட்ட பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. என்ஐஏக்கு அதனுடைய ரூட்ஸ் அண்ட் ஸ்கேன்ஸ் எல்லாம் தெல்ல தெளிவாக தெரியும். நமக்கு இன்னும் கருணாநிதி குடும்பத்தினுடைய ஃபேமிலி ட்ரீயே நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே வந்து அவங்களுக்கு எல்லாமே தெரியுங்கிற அடிப்படையில் ரொம்ப அற்புதமாக போயிருக்கு. இது உலக அளவில் பெரிய அளவில் பேசப்படும். அந்த பன்னிரெண்டு உயிர்களை காப்பாற்றி இருந்திருக்கலாம், ஆனால் ஐம்பதாயிரம் உயிர்களை காப்பாற்றிருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதை நீங்கள் பார்க்கணும். படித்தவங்க செஞ்சுருக்காங்க. காஷ்மீரில் இருப்பவர்கள் காஷ்மீருக்குள்ளேயே தான் எல்லா வேலையும் பண்ணுவாங்க. காஷ்மீரை தான் தங்களுடைய நாடுன்னு நினச்சிக்கிட்டு அங்கே தான் எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அவர்கள் இந்தியாவுக்குள்ள வந்து வேலை செய்யறதுங்கிறது இதில் புதுசாக இருக்கு. இது வந்து ஆபத்தானது. இதுக்கு மேலேயும் காங்கிரஸ்னா முஸ்லீம், முஸ்லீம்னா காங்கிரஸ் அப்படின்னு சொல்றதுனுடைய முட்டாள்தனத்தை காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் எப்போதுமே சொல்லுவேன், தொண்ணூத்தி நாலு சதவீத கிறிஸ்தவர்களும் எண்பத்தைந்து சதவீத மார்க்கத்தவர்களும் அறுபத்தைந்து சதவீத இந்துக்களும் இந்தியர்களாகத்தான் வாழறாங்க. உருப்படாம போறது வந்து முப்பத்தைந்து சதவீத இந்துக்கள், பதினஞ்சு சதவீத மார்க்கத்தவர்கள், ஆறு சதவீத கிறிஸ்தவர்கள். இதுதான் உண்மையான ஃபேக்ட். அப்போ நான் பேசும்போது தீவிரவாதிகள் அப்படிங்கிறதும் வேற நாடுல இருந்து வந்தவர்கள், அவங்க எந்த மதத்தை வேணா, இப்ப நமக்கு இருக்கிறது என்ன, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா அண்டு பாகிஸ்தான் பேசுனீங்கன்னா, ஆப்கானிஸ்தான் பேசுனீங்கன்னா சுத்தி சுத்தி நீங்க முஸ்லீம்குள்ள தான் வந்தாகணும். ஆனால் அவர்கள் ஆப்கானியர்கள், பாகிஸ்தானியர்கள், பங்களாதேஷிகள்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் நான் பேசுறதுக்கு அர்த்தமே வரும். ஸோ இவங்க வந்து india பூரா ஊடுருவாங்க. இருபத்தி ரெண்டரை கோடி பேர் இதுல இருக்காங்க, பங்களாதேஷ்ல இருக்காங்க, ரெண்டரை கோடி பேர் இந்தியாவில் இருக்காங்க, பாகிஸ்தான்ல இருக்காங்க, இந்தியாவை ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னுலாம் திட்டமிடக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நீங்க பார்த்துருப்பீங்க. அது எல்லாம் தகர்த்தெறியறதுனாலேயே இன்னைக்கே இந்தியாவை நல்ல நிலைமைக்கு பிஜேபி கொண்டு போயிடுச்சு. முகலாயர்கள் வந்து india ஒன்றும் பண்ண முடியல, பிரிட்டிஷார்ஸ் வந்து india ஒன்றும் பண்ண முடியல, காங்கிரஸ் கிட்ட மீண்டும் அரசு போனா அப்படி என்ன india பாழாயிடும்னு நீங்க நினைப்பீங்கன்னா அதுக்கான நியாயங்கள் இன்னைக்கு இருக்கு. ஆனால் அடுத்த பதினைந்து வருடம் பிஜேபி ஆட்சியில இல்லைன்னு சொன்னால் இந்த நாடு ஒரு சுடுகாடா மாறுறதை தவிர வேற எதுவுமே இருக்காது.
இதுல கைது செய்யப்பட்ட அனைவருமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களா இருக்காங்க சார். ஒரு பல்கலைக்கழகத்தையே வந்துட்டு மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம் வந்திருக்கும் சார்?
நீங்க அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இது நடக்கலன்னு நான் நீங்க நினைக்கிறீங்க. ஒரு சாதி, ஒரு மதம், அது எதுவானாலும் இருந்துட்டு போட்டோம். அது ரெட்டியாரா இருக்கட்டும், இஸ்லாத்தவராக இருக்கட்டும், முதலியாரா இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், ஒரு சாதி ஒரு மதத்துக்குன்னு ஒரு பள்ளி நடந்ததுன்னா அதுக்குள்ள கண்டிப்பா ரமணால இருக்கிற விஜயகாந்த் மாதிரி கூட்டத்தை கூட்டத்தான் செய்வாங்க, தவறுகள் செய்யத்தான் செய்வாங்க. ரமணா விஜயகாந்துக்கு வேணா நல்ல எண்ணம் இருந்திருக்கலாம், வன்முறை இருந்தது, அவர் இறந்தாரு. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஏங்க, அந்த ஆளுக்கு மட்டும் அடுத்தது நான் இன்னும் தூள் கலப்புவேன், அந்த ஓமருங்கிறவனுக்கு மட்டும் நான் வந்து இந்தியாவை முடிச்சு விடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தா அவன் ஏன் சூசைட் பாம்பர் ஆகுறான்? அவன் சூசைட் பாம்பர் ஆகணுங்கிற அவசியமே இல்லையே. எத்தனையோ பேர் இருக்காங்க லூசுங்க, கூப்பிட்டு வச்சு எதையாவது பிரெயின் வாஷ் பண்ணி அவனுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கலாமே. இது ஒன்றும் முடியாது, இவனுங்க நம்மளை முடிச்சுட்டானுங்க, இந்த ப்ராஜெக்ட் அவுட்டுங்கிறதுனால தானே அவன் செத்தே போறான். அதை நம்ம புரிந்து கொள்ளணுமா வேண்டாமா? ஒரு ஒரு செய்தி ஒன்று வருதுன்னா ரீடிங் பிட்வீன் the லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. But reading between the intention அது ரொம்ப முக்கியம் இல்லை, நோக்கம் தானே முக்கியம். ஸோ இந்த மாதிரியான ஒரு வேலையை இங்கே செய்யக்கூடாதுன்னு சொன்னால் குறைந்தது அடுத்த பதினைந்து வருடமாவது ஒரு சித்தாந்த ரீதியான அரசு நாட்டில் இருக்கணும். அந்த வாக்குக்காக அலையிற கூட்டங்கள் இருக்கக்கூடாது. வெக்கங்கட்டு போய் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுன்ற பொய்யெல்லாம் இந்திரா காந்தி அம்மாவே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் கோபண்ணா மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் காங்கிரஸ் என்றால் முஸ்லீம், முஸ்லீம் என்றால் காங்கிரஸ்னு ஒரு ஜூப்ளி ஹில்ஸினுடைய இடைத்தேர்தலில் சொல்றார் ரேவந்த் ரெட்டிங்கிற ஒரு முதலமைச்சர் சொல்றார். இந்த தயவு செஞ்சு விடுங்க, இந்துக்களையும் நீங்கள் அப்பீஸ் செய்ய வேண்டாம், போற்ற வேண்டாம். ஒரு மனிதனை அவன் யாருங்கிறதுக்காக அதை பண்ணுங்க, அவன் என்ன பிறந்தாங்கிறதுக்காக அதை பண்ணாதீங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும்.
இந்த விஷயத்துல ஆபரேஷன் டூ பாயிண்ட் ஜீரோ அதை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அது பாகிஸ்தானுடைய இப்போ ஜெய்ஷ் முகமதுன்னு இவங்க சொல்றது வந்து பாகிஸ்தான்ல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதை முதல்ல முடிச்சு விட்டாச்சு அந்த முகாமை. அதற்கப்புறம் இவங்க வந்திருக்கிறதெல்லாம் அந்த சில்ரைஸ் இருப்பாங்க இல்லையா, பிரான்ச்சைசிஸ் இருப்பாங்க. சரவண பவன் அவர் ஓப்பன் பண்ணுவார், இவங்க வந்து பவன்ல வந்து எச்ச போடுவாங்க, அது மூலமா இது வேற சரவணன் இல்லை ஸ்ரீ சரவண பவன் போடுவான். இந்த மாதிரி பிரான்ச்சைசிஸ் இருக்காங்க இல்லையா, இது தான் இதை பண்ணியிருக்குன்னு சொன்னால் பாகிஸ்தான் கிட்ட நமக்கு ஒன்றும் வேலை இல்லை. ஆனால் இஸ்லாமிக் ஸ்டேட்டுன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. எப்படி நம்ம அந்த டீப் ஸ்டேட் டீப் ஸ்டேட்டுன்னு அமெரிக்காவிலேருந்து உலகம் பூரா நாசா வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு தூதுவராக நம்ம ராகுல் காந்தி இருக்காருன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோமோ, அந்த மாதிரி இஸ்லாமிக் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அது இந்த தீவிரவாத அமைப்புகளில் இருக்கிறவங்க அங்கேயும் இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க. இந்த ஃப்ரீலான்சர் மாதிரி இங்கேயும் இருப்பாங்க, அங்கேயும் இருப்பாங்க. இது ஆபத்தானது. அந்த இஸ்லாமிக் ஸ்டேட்டுங்கிறத வந்து தூக்கி போட்டு மிதிக்கணும்னா நமக்கு பலூச்சிஸ்தானும் இன்னும் ரெண்டு மூணு பாகிஸ்தானை கிட்டேருந்து பிரிந்து வரக்கூடிய நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த வேலையை முதல்ல நம்ம செய்யணும். பாகிஸ்தானுக்கு நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல பாகிஸ்தானுக்கு நல்லது பண்ணணும்னு தனக்கு இருந்ததுன்னா அதை பிஓகேவை இந்தியாட்ட கொடுத்துடணும். ஏன்னா பிஓகேக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து பாகிஸ்தான் எதுவும் செய்யறதில்லை, அந்த மக்கள் உண்மையிலே கஷ்டப்படுறாங்க, கொடுத்து விட்டுறணும். அதை india பார்த்துக்கொள்ளும். பாகிஸ்தான் தன்னை ஒரு இரண்டா மூன்று நாடுகளாக பிரித்து கொள்வது தான் நல்லது. ஏன்னா நேற்றுக்கு திடீர்னு பாருங்க, அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனா டம்மி பண்ணிடுறாங்க. இவர் வந்துடுறாரு, நான் தான் ராஜா, நான் சொல்றது தான் முடிவுங்கிறார். ஒரு இராணுவத்திடம் எப்படி நீங்க வந்து ஆட்சியை கொடுத்துட்டு அங்க நீங்க வந்து ஈவு இரக்கம், மனிதாபிமானம், மக்கள் சேவை எப்படி பார்ப்பீங்க? மனிதன் இருந்தால் தானே அந்த இடத்துல வேலை நடக்கும். ராணுவ தலைவர்கள் தலைவர்கள் தான், எனக்கு அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பட் அவங்களுடைய நோக்கம் கொஞ்சம் கோவப்படுத்தினீங்கன்னா துப்பாக்கி எடுத்துருவாங்க, ரொம்ப கோவப்படுத்தினீங்கன்னா அந்த கிராமத்தையே முடிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க கையில இருக்கிற ஆயுதம்ங்கிறது துப்பாக்கி தானே. பட் மக்கள் பிரதிநிதிக்கு அப்படி கிடையாது. பாகிஸ்தான் அப்படி நினைக்கவே இல்லையே. ஸோ பாகிஸ்தான் தன்னை அழகா ரெண்டு மூணு நாடா பிரித்து கொண்டால் அது உருப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் பிஓகேவை திருப்பி கொடுத்துட்டா இந்தியாவே நேசக்கரம் நீட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இல்ல நாங்க இதே தான் பண்ணுவோம்னு சொன்னால் இந்த விஷயத்துல இன்னும் பாகிஸ்தானோட லிங்க் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல, அதனால அமைதி காக்கிறோம். சொல்ல முடியாது, நாளை காலையில மோடி பாகிஸ்தான் ஒரு வழி பண்ணிட்டு இப்படி இப்படி காரணங்கள்னு எடுத்து சொன்னார்னா வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த நிலைமையில இதை செஞ்சதெல்லாம் ஃப்ரெஞ்சு குரூப்ஸ் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வது நல்லது.
இந்த விஷயத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியது பார்த்தீங்கன்னா உளவுத்துறையும் உள்துறையும் கையில் வச்சிருக்கக்கூடிய மோடி அவர்களும் amitshah அவர்களும் அம்பானி அவர்களும் தான் சொல்லி இங்க இருக்கக்கூடிய விசிகா தலைவர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. எப்படி சார் பாக்குறது?
நீங்க காமெடியா விட்டுருங்க.
இந்த திரைப்படத்துலலாம் சேஞ்ச் ஓவர் ஷாட்டுன்னு வரும். ரெண்டு சீரியஸ் சீனுக்கு நடுவில் ஒரு பாட்டு வரும், இல்லைன்னா ஒரு காமெடி வரும். அப்படி விட்டுருங்க. அவர் எதுக்கு போய் அம்பானி அதில் சேர்த்தாருன்னு எனக்கு புரியல. பாகிஸ்தானில் ஏதாவது ஆயில் இருக்குது, அதை அம்பானி எடுத்துகிட்டு வருவாருன்னு நினச்சி பண்ணாரா புரியல. ஏதோ பேசும்போது ஒரு ஃப்ளோவில் மிஸ் ஆகிடுதாங்கிறது கூட தெரியல. பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமான்னு கேட்டால் அந்த பதிமூணு பேருக்கான உயிர் போனதில் பொறுப்பெடுத்துக் கொள்ளணும். ஆனால் ஐம்பது ஆயிரம் பேருனுடைய உயிரை காப்பாத்தினோங்கிறதுல நியாயம் இருக்கா இல்லையா? இப்போ என் வீட்டில் ஒரு திருடன் வர்றான், அவன் என் வீட்டிலேருந்து திருடிட்டு போயிட்டான், அவனை நீங்கள் பிடிச்சிட்டீங்க, என் பொருள் நாசமாயிடுச்சு. ஆனால் அதற்கு பிறகு அவன் செய்யக்கூடிய செய்ய திட்டமிட்ட எல்லாமே அவுட்டு தானே. இல்லை இல்லை நீங்கள் ரவி வீட்டில் திருடு போனதற்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும்னா முட்டாள்தனமாக தான் நான் எடுத்துக்கணும்.
இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏன் அப்படி அந்த பயங்கரவாத செயலில் ஈடுபடுன்ற தோற்றம் எதனால சார் வருது?
சார் இஸ்லாமியர்னு நீங்கள் பார்க்காதீங்க சார். எங்கே வந்து அமைதி அப்படிங்கிறது வந்து, அதாவது நானும் பொறுமையாக பேசினேன் சார், அவன் ரொம்ப வெறுப்பேற்றினான் சார், அதனால தலையை வெட்டிட்டேன் சார் அப்படின்னா நீ பொறுமையாக பேசுனதுக்கு அர்த்தமே இல்லை சார். மூணு மணி நேரம் பேசினேன் சார், அதுக்கப்புறமும் அந்த பண்ண உன்னுடைய நோக்கம் காத்திருந்தது தான். அவன் தலையை வெட்டுறதுக்கு நீ காத்துட்டு இருந்த, அதனால மூணு மணி நேரம் பொறுமையா இருந்த. இது எருமையா இருக்கிற வேண்டிய விஷயம். சிலதெல்லாம் என்னுடையது, பிறருடையது, நாட்டுக்கு நல்லது, தேவையானது, அவசியமானதுன்னு எடுத்து முடிவு எடுக்கணும். இஸ்லாமில் அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆகி போச்சுன்னா, உலக நாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐந்து நூற்றி பத்து நாடுகளில் வந்து ம மெஜாரிட்டியாக இருந்தவங்களாம் மைனாரிட்டி ஆக்கிட்டு கிறிஸ்தவர்களும் இஸ்லாத்தவர்களும் அங்கே ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. ஆக்குப்பை பண்ணிட்டாங்களே ஒழிய திரும்பி பார்த்தா இந்த பக்கம் சைனா பிரம்மாண்டமாக இவ்வளோ பெருசாக இருக்கு, அங்கே மார்க்கத்துக்கு வேலையே இல்லை. மார்க்கத்தை கடைபிடிக்கிறவங்க அவர்களும் ஒரு மனிதராக இருக்கணும், அப்படிதான், வேற எதுவுமே தப்பாக கிடையாது. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா india பன்முகம் இருக்கு, இங்க பூந்து விளையாடிடலாம்னு நினைச்சா முகலாய அவங்க அப்பன் செய்யாதத, பிரிட்டிஷார் என்னுடைய மாமா செய்யாததை நீ ஒன்றும் செய்து கேட்ட முடியாதுன்னு இந்த பக்கம். ஸோ ரெண்டு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அவங்களுக்கு முன்னாடி நிற்குது. ஏ இத்தனை நாடுகள் நாங்கள் தான் தூள் கிளப்புறோம், இங்கே எங்களால் ஒன்றும் பண்ண முடியலையா? இது வன்முறையை நோக்கி கொண்டு போகுது. ரெண்டாவது, எந்த மதத்திலையுமே நான் வந்து ஒரு மதத்தை நீங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் அதை அமைதியாக தேங்க்யூன்றுவேன். அதை விமர்சிக்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. இன்னொரு மதத்தை விமர்சிக்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. ஆனால் எந்த மதத்தில் காஃபீர், அதாவது நீ முஸ்லீம் நான் முஸ்லீமை பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்குள்ளேயே இருந்து துரோகம் பண்றதை விட அவனை கொல்லணும், அவனை கொல்வதை விட இஸ்லாத்துக்குள்ளேயே இருந்து துரோகம் செய்கிறவனை கொல்லணும். கொல்லணும் அப்படிங்கிற அந்த மேட்டர் உள்ள வந்துருச்சுனாலே எல்லாமே அவுட் ஆகிடும். Hundred percent result hundred percent ரிசல்ட்னு ஒரு ஸ்கூல் பேசிக்கிட்டே இருந்ததுன்னா வெற்றியாளர்களை உருவாக்கும், அறிவாளிகளை உருவாக்காது. மனப்பாடம் பண்ண வைக்கும், கட்டுப்பாடு போட வைக்கும். ஸோ உன்னுடைய நோக்கம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் உன்னுடைய நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும். ஸோ இங்கே என்ன ஆயிடுது, நான் முஸ்லீம் should be killed. அப்போ எல்லாமே அவுட் ஆயிடுது. கிறிஸ்தவத்திலையும் அதே மாதிரி தான். கிறிஸ்தவத்தில் வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், கிறிஸ்தவத்தில் வந்து நீங்கள் கருக்கலைப்பு செய்ய முடியாது.
பிணங்களை எரிக்க முடியாது. அப்போ வாழ்ந்தவெல்லாம் நிலத்தை ஒரு இடத்த எடுத்துக்கிட்டே இருக்கான். இது நாளை நோக்கி போனீங்கன்னா வேஸ்ட் ஆயிடுது. கருக்கலைப்பு செய்ய முடியாது அப்படிங்கிறதுனா பெத்துக்கிறத தடுக்க முடியாது. இல்லைன்னா தாம்பத்தியத்திலேருந்து வெளியில இருப்பீங்க. தாம்பத்தியத்திலேருந்து வெளியில இருக்கிறவன் சுகமா எப்படி இருக்க முடியும்? இந்த ரெண்டுமே ஹிந்துக்கள் நீங்க பேச சொல்லுங்க, வரவே வராது. ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நீங்க ஒரு மதத்தை விமர்சிக்கலாம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தேகம் சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தாரு, சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுவிக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஒரு பக்கம் சீமான் அவர்கள் கோயம்புத்தூர்ல தீவிரவாதி ஒருத்தர் இருந்ததுக்காக பாத்தீங்கன்னா அப்பா என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. இஸ்லாமியர்கள் வாக்குக்காக பாக்குறனால இதை எப்படி சார் பாக்குறது? இந்த தமிழ்?
சார், நீங்கள் திமுகவையும் நாத்தாக்காவையும் விட்டுருங்க. அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடியவங்க தான். அவங்கள விமர்சித்து விமர்சித்து பிரயோஜனம் இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு பேப்பர் பேனா கொடுத்தீங்கன்னா ஸ்ரீராமஜெயம் எழுதுனா எனக்கு அது ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஆனால் இந்த என்டையர் கட்சிகள், அது அண்ணாமலை ஐயாவிலிருந்து அதிமுகவிலிருந்து மற்றவர் யாருமே இந்த delhi விஷயத்தை பற்றி ஆக்ரோஷமாகவோ கோபமாகவோ ரௌத்திரம் பேசியோ அல்லது குற்றம் சாட்டியோ ஏதாவது பேசினாங்களா? நடந்தது ஒரு ஒரு மோசமான ஒரு சம்பவம்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க திமுக நாத்தாக்காவை ஆட்டத்திலே சேர்த்துக்காதீங்க. அது ஓட்டு பிச்சை எடுக்கணும்னு நினைச்சா திமுக எங்க வேணாலும் வரும். இல்லைன்னா ராத்திரி மூணு மணிக்கு எதுக்கு கரூருக்கு போறேன், எனக்கு தூக்கம் வரலங்கிறதுக்காக ஒரு இருநூறு பேர் செத்து போயிடுவாங்கிற நம்பிக்கையில நான் ஏன் ஒரு நாற்பது டாக்டரை வந்து மாநாடு இல்லாத நிலையில கொண்டு வந்து வைக்கிறேன்? அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க என்ன பேச முடியும்? வாக்கு வாங்கி அரசியலுக்குள்ள இருக்கக்கூடிய திமுகவையும் நாத்தாக்காவையும் விட்டுருங்க, அது பேசி பிரயோஜனம் இல்லை. நாதக வாக்கு வாங்கின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் டிஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் தான் பேசும், கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பேசவே பேசாது. அதனால அதையும் விட்டுருங்க. உங்க மெயின் கேள்விக்கு நான் வரேன். இவங்க யாருமே அதை தொடலையே. ஏன் தொடல? ஏன்னா இது இந்த தேர்தலுக்கான விஷயம் இல்லை. சம்பந்தப்பட்டது இஸ்லாத்தை சார்ந்த மருத்துவர்கள் அல்லது அந்த கோஷ்டி, அதில் பெண்ணு வேற இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுன்னா ஒரு யூனிவர்சிட்டியே இதே வேலையாக செஞ்சிருக்கு. இப்படி பல யூனிவர்சிட்டி india பூரா இருக்கு. இதை நான் பேசுவதனால் இங்கே நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாம் சகோதரன் புண்படுவான் என்று சொன்னால் நான் பேசாமல் இருக்கிறது நல்லது. எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் இது. இது நீங்க சாதாரணமாக பேசலாம்ல சார். சார் அது என்னங்க டாக்டர்லாம் இந்த மாதிரி பண்றாங்க, ஏன்னா அந்த அம்மா வீட்டில் ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்துச்சாமா, அவன் எதுக்குங்க கா சார் ஐம்பதாயிரம் பேர் கொண்டிருப்பாங்க சார். இப்படி பேச வேண்டிய விஷயமே இல்லை. சில முட்டாள்கள் சில வேலையை செய்ய வந்தாங்க. அந்த முட்டாள்தனம் நல்ல அரசு இருந்ததுனால, சித்தாந்த ரீதியாக நேர்மையாக இருக்கிற ஒரு அரசு இருந்ததுனால அது அப்படியே தடுக்கப்பட்டு மேட்டர் முடிஞ்சு பதிமூணு பேர் இறந்தாங்கிறத தவிர வேற எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் கோயம்புத்தூரில் போய் நான் வந்து இதுவாவேன், அதாவது அஞ்சலி செலுத்துவேன், எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா எங்கள் பாட்டன் அப்படின்னு பேசுறதா இருந்தால் ஜாலியாக இருக்கும் போதெல்லாம் ரொம்ப போர் அடிச்சதுன்னா சீமான் ஐயா பேசுறத கேளுங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஷார்பனர் எடுக்காமே பென்சில் சீவிக்கும், இவ்வளவுதான் இல்லையா? அது மொக்கையா இருக்கிறத வச்சு நீங்கள் எழுதிடலான்னு முடிவு பண்ணிடுவீங்க. இதை தவிர அதில் பேசுறதுக்கு என்கிட்ட கருத்து இல்லை.